என் பேர் சிவக்குமார். எனக்கு வந்து மூக்கானூர் கிராமத்தில் வந்து 70 சென்ட் நிலம் இருக்குது. அதை வந்து மூக்கானூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார் வந்து நான் இறந்துட்டதாக போலி டெத் சர்டிஃபிகேட் எடுத்து, எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை, எனக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டதா சொல்லி மேரேஜ் சர்டிஃபிகேட் எனக்கு வாரிசு சர்டிஃபிகேட்டும் எடுத்து அந்த நிலத்தை வந்து அவர் பேரில் அவரோட தங்கச்சி அவரோட சகோதரிகள் மேலேயே கிரையம் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து அவர் வந்து மாறி அவர் கிரையம் பண்ணிக்கிட்டாரு. கேட்க போகும்போது எங்களையவே வந்து மிரட்டுறாரு. நாங்கள் வந்து அதை கேன்சல் பண்ணி தாங்கன்னு சொல்லும்போது எங்களையவே அவர் மிரட்டுறாரு. நான் வந்து உயிரோட தான் இருக்கேன். என் பேரில் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் வந்து பொய்யான டெத் சர்டிஃபிகேட் எடுத்திருக்கிறாரு. அதுக்கு வந்து பிஓ, ஆர்ஐ, தாசில்தார் இவங்க எல்லாமே வந்து உடந்தையாக இருந்திருக்கிறாங்க. ஊராட்சி மன்ற தலைவர் தான் இதுக்கெல்லாம் காரணம். அவரோட சொந்தக்காரங்களையே என்னோடய வாரிசாக காமிச்சு அவங்க பேரில் வாரிசாக மாற்றிக்கிட்டாரு. இது வந்து ஊராட்சி மன்ற தலைவரை வந்து ஊராட்சி மன்ற தலைவர் பதவியிலேருந்து அவரை நீக்கணும். எலெக்ஷன் வருது, எனக்கு வந்து டெத் சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுருக்கிறாங்க. இந்த எலெக்ஷனில் நான் ஓட்டு போடணுன்னா இதெல்லாம் நாங்கள் கேன்சல் பண்ணி மறுபடியும் என் பேருக்கு எல்லாத்தையுமே என்னோடய இடம் இந்த எல்லாத்தையுமே என் பேருக்கு கொண்டு வந்தால் தான் நான் வந்து மறுபடியும் இந்த எலெக்ஷனில் ஓட்டு போட முடியும். தயவு செஞ்சு விரைவாக நடவடிக்கை எடுத்து எனக்கு ஒரு தீர்வு தரணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் மூக்கனூர் கிராமத்தில் மூக்கனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயக்குமார் அவர்களும் தாசில்தார், ஆர்ஐ, விஓஓ, டெப்டி தாசில்தார்லாம் ஒன்று சேர்ந்து இந்த உயிரோடு இருக்கிற சிவகுமாருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. இந்த சிவகுமார் கல்யாணம் ஆகிட்டதாகவும் இவருக்கு இவ மனைவி இப்போ 59 வயசு, மகன் 2 பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு 52 வயசு. இப்படி போட்டு ஒரு வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கிறாங்க. இவர் டெத்து ஆகிட்டதா டெத் சர்டிஃபிகேட் எடுத்து அதுக்கு வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்து அந்த வாரிசு சர்டிஃபிகேட் வச்சு இவர் என்ன பண்ணுறாரு, 1994 3 ஏக்கர் 40 சென்ட் இடம் வாங்குறாரு. அதை 2 ஏக்கர் 70 சென்ட் வித்துறாரு. மீதி 70 சென்ட் இவர் பேரில் இருக்குது. அந்த நிலத்தை அபகரிக்கணும், கொள்ளையடிக்கணுங்கிற நோக்கத்தோட இவர் செத்துட்டதாகவும் போய் வாரிசு சர்டிஃபிகேட் எடுத்து அதை வச்சு அவங்க தங்கச்சி, அக்கா தங்கச்சி தான் அவங்க 2 பேரும், ஜெயக்குமாரோட அக்கா தங்கச்சி, அவங்க அக்கா தங்கச்சி பேரில் என்ன பண்ணா அவங்க தான் இவர் வாரிசு அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் எடுத்து அந்த நிலத்தை எழுதி வாங்குறாரு. அந்த அம்மா பேர் எழுதி வாங்கி அவங்க 2 பேரும் ஜெயக்குமார் எழுதி தராங்க. ஜெயக்குமார் 5-6 பேருக்கு அதை விற்கிறாரு, வித்துட்டாரு. இது சம்மந்தமாக நாங்கள் ஏற்கனவே புகார் கொடுத்துருந்தோம். அந்த இவர் சார்பதிவாளர் மட்டும் <clears throat> report கொடுக்குறோம். அவரும் அதை பற்றி எதுவும் கண்டுக்கல, எங்களெல்லாம் தெரியும், எங்களெல்லாம் தெரியும்னு சொல்கிறாங்க. தாசில்தார்ட்டையும் போய் நான் சொல்கிறோம், ஆமாங்க நாங்கள் தான் கையெழுத்து போட்டோம், <clears throat> உண்மையை நாங்கள் தான் போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து உண்மையெல்லாம் செத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க ஆள் உயிரோடு இருக்காருங்க அப்படின்னு சொல்கிறான். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தலைவர் சொல்லிட்டாரு, தலைவர் சொல்லிட்டாருங்க. அப்போ தலைவர் இந்த தாசில்தார்லாம் ஒன்று சேர்ந்து இந்த வேலையை பண்ணுறாங்க. அது வேறு விஷயம். ஒரு தனிப்பட்ட நபர் சொத்தை வந்து செத்ததாக சொல்லி அபகரித்து இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருக்காரு. அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு சதிக்கு துணை போன தாசில்தார், துணை தாசில்தார், விஓஓ, ஆர்ஐ, சார்பதிவாளர் இவங்க மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து இந்த பதவியை பறிமுதல் செய்யணும்னு சொல்லி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.